அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பு நிறைந்த லண்டன் கிரைடான் அல் ஹிதாயா மஸ்ஜிதின் சங்கைக்குரிய சகோதரர்களே, ஜமாத்தார்களே, பெரியோர்களே, நிர்வாகிகளே, நாம் அனைவர் மீதும் அல்லாஹுவினுடைய பேரன்பும் பேரருளும் அவனுடைய வற்றா பெருங்கருணையும் என்றும் நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பெருந்தொற்று வியாதியிலிருந்தும் அதனுடைய சிறிய பெரிய தாக்கங்கள் பாதிப்புகள் அனைத்திலிருந்தும் நம் அனைவரையும், உலக முஸ்லீம்கள், உலக மக்கள் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. அன்பு நிறைந்த சகோதரர்களே, இந்த கொரோனா பெருந்தொற்று ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதோ ஒரு வகையிலே ஆழமான பாதிப்பை ஏற்படுத்திவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சில வீடுகளிலே நம் மீது பாசத்தை பொழிந்த நம்முடைய தாத்தா பாட்டி போன்ற முதியவர்கள், இன்னும் சில வீடுகளிலே துடிப்பான இளைஞர்கள், இன்னும் சில இல்லங்களிலே உழைத்து பொருளீட்டி அந்த குடும்பத்தின் முதுகெலும்பாக திகழ்கின்ற சகோதரர்கள், இன்னும் சில குடும்பங்களிலே 15 வயதுக்கும் கீழுள்ள சிறுவர்கள் பலரையும் இந்த கொரோனா பலி வாங்கியிருக்கிறது. அல்லது உயிரிழப்புகள் இல்லாவிட்டாலும் கூட இதற்கான மருத்துவ செலவு என்கிற பெயரில் பல குடும்பங்கள் தங்களுடைய சேமிப்பை இழந்திருக்கின்றன. பல ஆண்டுகால சேமிப்பை இழந்திருக்கின்றன நடுத்தர குடும்பங்கள். இன்னும் சில குடும்பங்கள் கடன் வாங்கி மருத்துவ செலவை செய்யக்கூடிய அளவிலே, இன்னும் சில குடும்பங்களோ பிறரிடமிருந்து உதவிகளை பெற்று இந்த பாதிப்பிலே இருந்து மீண்டு வந்த சம்பவங்கள் என்று ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதாவது ஒரு பாதிப்பை இது ஏற்படுத்தி இருக்கிறது. அனைத்திலிருந்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் முழு மனித இனத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் இறை நம்பிக்கையாளர்களாகிய நாம் நன்மை தீமை அனைத்தும் அல்லாஹுவின் நாட்டப்படியே நடக்கிறது என்ற நம்பிக்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களாகிய நாம் விரக்தி அடைவதோ நம்பிக்கை இழப்பதோ கூடவே கூடாது. இறைவனுடைய அருள் கிடைக்காதென்று நீங்கள் விரக்தி அடையாதீர்கள். லா தை அசுமிர் ரௌஹில்லா இன்னஹு லா யை அசுமிர் ரௌஹில்லா இல்லல் கௌமுல் காஃபிரூன். இறைவனை மறுப்பவர்களைத் தவிர இறை அருளிலிருந்து நிராசை அடைபவர்கள் வேறு யாரும் இல்லை. இறைவனை மறுக்கக்கூடியவர்கள்தான் இறை அருள் கிடைக்காதென்று விரக்தி அடைவார்களே அன்றி இறை நம்பிக்கையாளர்களின் பண்பு அதுவல்ல என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானிலே சொல்லி காட்டுகிறான். பலரையும் உலுக்கி இருக்கக்கூடிய நிகழ்வென்பது மரணம்தான். நாம் ஊருக்கு வருகின்ற போது நம் மீது பாசத்தை பொழிகிறவர்கள், நம்மை தூக்கி வளர்த்தவர்கள், நம்முடைய குடும்பத்திலே ஏதாவது முடிவெடுப்பதற்கு நாம் தயங்குகின்ற பல சிக்கலான பிரச்சனைகளுக்கு அரிய ஆலோசனைகளை சொல்லி நம்மை வழி நடத்தியவர்கள், இவர்களெல்லாம் இறந்து விட்டார்கள் என்கிற தகவல் நம்முடைய செவிகளை வந்து தாக்குகிற போது சில நேரங்களிலே நாம் நிலைகுலைந்து போயிருப்போம். நாம் ஒருபோதும் விரக்தி அடையக்கூடாது. மரணம் என்பது பிறந்த உடனேயே ஒவ்வொரு மனிதனுக்கும் எழுதப்பட்டுவிட்ட விதி. லா யஸ்தாஹிருன சாஅத்தம் வலா யஸ்தக்திமூன். அணுவளவு அவர்கள் கண நேரம் கூட அவர்கள் முந்தவும் மாட்டார்கள் பிந்தவும் மாட்டார்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அருள்மறையாம் திருக்குரானில் மரண சம்பவத்தை பற்றி சொல்லி காட்டுகிறான். சூரத்து தபாரக் அல்லதி விதிகள் முல்க் என்று தொடங்கக்கூடிய சூரத்துல் முல்கிலே அல்லாஹ் கூறுகின்றான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த. அந்த அல்லாஹ் தான் மௌத்தையும் படைத்தான் ஹயாத்தையும் படைத்தான் என்று சொல்லுகிறான். மௌத்தை தான் முதல்ல சொல்கிறான். இந்த வசனத்திற்கு விளக்கமளித்த அறிஞர்கள் சொல்வார்கள், மரணம் அதன் பிறகு வரக்கூடிய வாழ்க்கை, இந்த இரண்டையும் தான் அல்லாஹ் சொல்கின்றானே அன்றி உலக வாழ்க்கையை பற்றி அங்கே சொல்லவில்லை. ஹலகல் மௌத்த வல் ஹயாத்த என்றால் இந்த உலகத்தில் வாழ்கிற ஹயாத்து துன்யா அல்ல, ஹயாத்துல் ஆஹிரா, ஆகிரத்தின் வாழ்க்கை. அப்படியானால் உலகத்தின் வாழ்க்கையை பற்றி அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லவே இல்லையா? சொல்லவில்லை. காரணம், உலக வாழ்க்கையெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் அல்ல. மரணம் முதலில், பிறகு வாழ்க்கை என்றுதான் அல்லாஹ் வரிசைப்படுத்தி இருக்கின்றான். அப்படி பார்க்கின்ற போது மரணம் எல்லோருக்கும் வந்தே தீரும். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா ஐனமா தக்கூனு யுதுரிக்குமுல் மவுத். நீங்கள் எங்கே இருந்தாலும் மரணம் உங்களை வந்தடைந்தே தீரும். வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா, வலிமை வாய்ந்த கோட்டைக்குள் நீங்கள் இருந்தாலும் சரிதான் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த வசனத்திற்கு விளக்கமளித்த அறிஞர் சையது குத்துப் அவர்கள் தன்னுடைய ஃபீ திலாலில் குர்ஆன் என்கிற தஃசீரிலே சொல்கிறார்கள், வலிமையான கோட்டை என்பது இரும்பு கோட்டையோ அல்லது ஈயத்தால் உருக்கி வார்க்கப்பட்ட சுவர்களை கொண்ட கோட்டையோ அல்ல.
உறுதி வாய்ந்த கோட்டை என்பது எது தெரியுமா? எதை நீங்கள் இவைகளெல்லாம் மரணத்திலிருந்து நம்மை காப்பாற்றும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதுதான் உறுதியான கோட்டை என்று விளக்கம் அளிக்கிறார். சிலர் நினைப்பார்கள், எனக்கெல்லாம் மரணம் இப்போது வராது, ஏனென்றால் என்னுடைய வியாதிகளில் என்னுடைய உடலில் என்ன என்ன வியாதி இருக்கிறது என்பதை நன்கறிந்த மருத்துவர் குழு ஒன்று என்னை சுற்றி எப்போதும் இருக்கிறது. சிலர் நினைப்பார்கள், என்னுடைய உடலை நான் எப்போதும் ஆரோக்கியமாக வைத்திருக்கிறேன், ஒரு வியாதி கூட என்னுடைய உடம்புல கிடையாது. இப்படியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பொருளின் மீது நம்பிக்கை வைத்து அதனால் எனக்கு மரணம் இப்போதைக்கு வராது என்று சொல்வார்கள். எதன் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீர்களோ அதுதான் வலிமை வாய்ந்த உறுதியான கோட்டை என்று சையது குத்துப் விளக்கம் அளிக்கிறார்கள். அதாவது நீங்கள் எவ்வளவு பெரிய உறுதியான கோட்டையை நீங்கள் உங்களை சுற்றி கட்டி எழுப்பி கொண்டாலும், நல்ல மருத்துவம் படித்த மருத்துவர்கள், நல்ல ஆரோக்கியம், உடலை பேணி பாதுகாப்பது, இவ்வாறு என்ன வகையான கோட்டைகளை கட்டி எழுப்பினாலும் மரணம் வந்தடைந்துதான் தீரும் என்று அதற்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். அதனால தான் இஸ்லாத்தை பொறுத்த அளவில் அகால மரணம் என்கிற ஒரு வார்த்தையே கிடையாது. அகால மரணம்னா என்ன அர்த்தம்னா, காலம் தவறி இறந்திருக்கிறார். அவர் இறக்க வேண்டிய காலம் இது கிடையாது. அவருக்கு வயசு 40 தான் ஆச்சு, 50 தான் ஆச்சு, 10 தான் ஆச்சு, 15 தான் ஆச்சு. அப்படிப்பட்ட வயதிலே இறக்கக்கூடியவர்களை அகால மரணம் அடைந்து விட்டார் என்று தமிழிலே சொல்வார்கள். அதாவது காலம் தவறி இறந்து விட்டார் என்று பொருள். இஸ்லாத்தில் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. யாருக்கு மரணம் வந்தாலும் அந்தந்த காலத்தில் தான் இறந்திருக்கிறார்கள் என்று பொருள். எனவே மரணத்தை அது யாருக்கு வந்தாலும் நாம் அது அல்லாஹுவின் நாட்டப்படி வந்தது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு மூமினுக்கு மரணத்தின் மீது இருக்க வேண்டிய பார்வை. உடல் நம் கையில், உயிர் அல்லாஹுவின் கையில். உடலை பாதுகாக்க வேண்டியது நம் கடமை. நாம நோய்களை வரவழைத்துக் கொள்ளக்கூடாது. நான் வேக்சின் போட மாட்டேன், நான் மாஸ்க் போட மாட்டேன், நான் கைகளை சுத்தப்படுத்திக் கொள்ள மாட்டேன் என்று இருப்பது தவறு. நோய் வராமல் நம்மை காத்து கொள்ள வேண்டும். உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் செய்துவிட்டதனால் எனக்கு மரணம் வராது என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் உயிர் அல்லாஹுவின் கையில் இருக்கிறது. அவர் எப்போது அதை எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அப்போது அதை எடுத்துக்கொள்வான். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வந்ததற்கான நோக்கம், பர்பஸ் நிறைவேறிவிட்டது என்றால் அல்லாஹ் அந்த மனிதனை ஒரு கணப்பொழுது கூட தேவையற்றவனாக இந்த உலகத்தில் வைத்திருப்பதில்லை என்பதுதான் இமாம்கள் நமக்கு மரணத்தின் மீது நாம் கொள்ள வேண்டிய பார்வை என்று நமக்கு கற்றுத்தருகிறார்கள். திடீரென்று ஒருவர் 40வது வயதில் இறந்து விட்டார் என்றால் அவர் இந்த உலகத்துக்கு வந்த பர்பஸ் முடிந்து போய்விட்டது, நோக்கம் முடிஞ்சு போச்சு. வீணாக அவரை இந்த உலகத்திலே தேவையற்ற பொருளாக இறைவன் வைத்திருக்கவில்லை, வைத்திருக்க விரும்பவில்லை, அதனால் அழைத்துக் கொண்டான் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஒரு மனிதர் 100 வயது வரையிலும் இருக்கிறார் என்றால் அவர் இந்த உலகத்துக்கு வந்ததற்கான பர்பஸ் இன்னும் நிறைவேறவில்லை. அதனால் அல்லாஹ் அவரை வைத்திருக்கிறான். ஏன் எண்ணி பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைவதற்கு சரியாக 80 நாட்களுக்கு முன்னால் இறக்கியுள்ளப்பட்டது ஒரு அத்தியாயம். பிறர் குர்துபி சொல்கிறார்கள், 80 அல்லது 81 நாட்களுக்கு முன்னால் இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்ற அத்தியாயம் இறங்கியது. இந்த அத்தியாயம் இறங்கிய உடனே சஹாபாக்கள் எல்லாம் அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். காரணம், அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹினுடைய உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால் மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வருவதை நபியை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த நேரத்தில் இறைவனை நீங்கள் புகழ்ந்து துதிப்பீராக. வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக் வஸ்தக்ஃபிரு, அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவீராக, அவன் பாவங்களை மன்னிப்பவனாக இருக்கிறான். மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வர ஆரம்பித்து விடக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது என்று புரிந்து கொண்ட சஹாபாக்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மாத்திரம் தனியாக ஒரு இடத்திலே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார்கள். மாலி ஹாத ஷேக் யபுகி, இந்த முதியவருக்கு என்ன ஆயிற்று, அவர் ஏன் இப்போது அழுகிறார்? மகிழ்ச்சி அடைய வேண்டிய கருத்தை தாங்கிய அத்தியாயம் அல்லவா இப்போது இறங்கி இருக்கிறது, அவர் ஏன் அழ வேண்டும் இப்போது என்று சில நபித்தோழர்கள் பேசிக்கொண்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இடத்திலேயே அதற்கு விளக்கம் கேட்டார்கள். அதற்கு ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லாஹ்வினுடைய உதவியும் வெற்றியும் தாமாக வந்துவிட்டால் மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அழைக்கக்கூடிய அழைப்பாளரின் பணி முடிந்து விட்டதுன்னு அர்த்தம். அழைக்கக்கூடியவர் அழைக்காமலேயே மக்கள் தானாக வர ஆரம்பித்து விட்டார், என்ன அர்த்தம்? அழைப்பாளரின் பணி முடிந்து விட்டது என்று பொருள். இந்த அத்தியாயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டு பிரிய போகிறார்கள் என்கிற கருத்தை தான் தாங்கியிருக்கிறது என்று சொன்னார்கள். அதன் பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 80 நாட்கள் தான் உயிரோடு இருந்தார்கள். அந்த 80 நாட்களில் அவர்கள் சஹாபாக்களிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டார்கள். தம்முடைய இல்லத்தரசிகளுக்கு அறிவுரைகளை சொன்னார்கள். பொது வாழ்க்கைக்கு தேவையான அறிவுரைகளை சொன்னார்கள். ஒரு அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கான அறிவுரைகளை சொன்னார்கள். அதற்கு ஒரு இடைவெளி தேவைப்பட்டது. அதற்காக அந்த 80 நாட்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தி கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த உலகத்தை விட்டு மறைந்து விட்டார்கள் என்றால் இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரமாக தங்க முடியாது என்கிற யதார்த்தத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஹஸரத் ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகச்சிறந்த ஒரு தாபிஈ, ஹதீசுக்கலை வல்லுனர். அவர்கள் சொல்கிறார்கள், மா ரஅய்து யகீனன் அஷ்பஹ பி ஷக்கின் லா யகீன ஃபீஹி மினல் மௌத்தி.
மா ரஅய்து யகீனன், ஒரு உறுதியான நிகழ்வு ஒன்று இருக்கிறது, அந்த நிகழ்வு கண்டிப்பாக நடந்தே தீரும். ஆனால் அந்த நிகழ்வை அஷ்பஹ பிஷக்கின் லா யகீன ஃபீ, அது எந்த உறுதியும் இல்லை, அது ரொம்ப சந்தேகத்துக்கிடமானது என்று அதை மக்கள் நினைக்கிறார்கள் என்றால் அது மரணம் மட்டும்தான். அவருக்கு வரும், இவருக்கு வரும், நமக்கு வராது. இந்த எண்ணம் இருப்பதனால் தான் நமக்கு நெருக்கமானவர்களுடைய மரணம் நம்மை வெகுவாக பாதிக்கிறது. எல்லோருமே மரணம் என்ற ஊரை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கின்றோம். ஐனமா தக்கூன் யுத்ரிக்குமுல் மவுத், அல்லாஹ் சொல்கிறான், குல் இன்னல் மவுத் அல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபைன்னஹு முலாகீக்கும். நீங்கள் எந்த மரணத்தை கண்டு விரண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை சந்தித்தே தீரும். விரண்டு ஓடுகிறீர்கள் என்றால் பிசிக்கலாக ஓடுறது என்று அதற்கு பொருள் அல்ல, அப்படி ஓடுறதுன்னு அர்த்தம் இல்லை. அந்த மரணத்தை மறந்துவிட்டு நாம் உலகத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். உலகத்தின் தேடல்களிலே நம்முடைய கவனம் இருக்கிறது. எனவே அன்பு சகோதரர்களே, மரணம் என்பது எப்போது வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம். அதற்கு ஒரு காரணத்தை மட்டுமே அல்லாஹு தாலா வெளித்தோற்றத்தில் வைத்திருக்கிறான். கோவிடு என்று ஒரு காரணத்தை வைக்கிறான், விபத்து என்ற ஒரு காரணத்தை வைக்கிறான், முதுமை என்ற ஒரு காரணத்தை வைக்கிறான், இதர நோய்கள் என்ற ஒரு காரணத்தை வைக்கிறான். கல் தடுக்கி செருப்பு கடித்து செத்தவர்களும் உண்டு, பாம்பு கடித்து பிழைத்தவர்களும் உண்டு, இல்லையா? செருப்பு கடி வந்து காலில் புண்ணு வந்து அது சுகர் இருந்ததுனால, சர்க்கரை வியாதி இருப்பதனால அது புண்ணு வளர்ந்து காலை எடுக்கக்கூடிய அளவுக்கு போய் அதை கவனிக்காமல் இருந்து அதனால் மரணம் அடைந்தவர்கள் உண்டு, பாம்பு கடித்து பிழைத்தவர்களும் உண்டு. எனவே காரணங்கள் வேண்டுமானால் வேறுபடலாம். இப்போது இந்த யதார்த்தத்தை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அதற்கு அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, யாருடைய இழப்பாக இருந்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹுக்குரியவர்கள். வ இன்னா நிச்சயமாக நாம், இலைஹி அந்த அல்லாஹ்விடமே, ராஜிஊன் திரும்பி செல்லக்கூடியவர்கள். வாசகத்தை கவனிங்க, அல்லாஹ்விடமே செல்லக்கூடியவர்கள் என்று அர்த்தம் வைக்கல, அந்த வார்த்தைக்கு அப்படி அர்த்தம் கிடையாது. ருஜூ ராஜிஊன் என்றால் வந்த இடத்துக்கு திரும்பி போறதுன்னு அர்த்தம். ருஜூனா வெளியூருக்கு போயிட்டு ஊருக்கு திரும்பி வர்றோம்ல, அதுக்கு தான் ருஜூன்னு பேர். அதுலேருந்து வர்றதுதான் ராஜிஊன், திரும்பி செல்லக்கூடியவர்கள். அப்போ எங்கிருந்து வந்தோம்? அல்லாஹ்விடமிருந்தே வந்தோம், அவனிடம் தான் திரும்பி செல்ல வேண்டும். இங்கே கொஞ்ச நாளைக்கு விருந்தாளியா தங்கி இருக்கிறோம். எல்லாருக்கும் இதே நிலைமை தான். இதிலிருந்து யாரும் விதிவிலக்கு பெற்றவர்கள் அல்ல. அப்ப யார் இறந்தாலும் நாம் உடனே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூற வேண்டும். அதில் என்ன அர்த்தம்னா, நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்களே. நாம் என்பதில் சொல்லக்கூடிய நம்மளும் வந்து அடங்கிடுறோம். அதனால தான் கிராமங்களில் ஊரில் இருந்து மையத்தை சந்தூக்கு பெட்டியில் வச்சு தூக்கி கொண்டு போகும்போது சில கிராமங்கள் இப்போதும் நடைமுறையில் இருக்கிறது தமிழ்நாட்டில். நீங்கள் முன் மையம், நாங்கள் பின் மையம் என்று அந்த மையத்தை பார்த்து சொல்லுவாங்க. அது சுண்ணாவும் கிடையாது, ஒன்றும் இல்லை. மரணத்தை நினைவூட்டுவதற்காக அப்படி ஒரு பழக்கத்தை உண்டாக்கி இருக்கிறார்கள். நீங்கள் முன் மையம், நாங்கள் பின் மையம். அதாவது நீங்கள் முன்னால் போயிட்டு இருக்கீங்க, நாங்களும் மையத்து தான், நாங்கள் பின்னால் வருவோம், ஆனால் எப்போ வருவோம்னு எங்களுக்கு தெரியாது என்பதை ஒவ்வொருவரும் அந்த நேரத்திலே அவர்களுக்கு அவர்களே நினைவூட்டுக் கொள்வதற்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை இது.
அதுபோல இறந்து போற ஒரு நமக்கு நெருக்கமானவர்கள், நம் மீது பாசத்தை பொழிந்தவர்கள், நாம் யார் மீது பாசத்தை பொழிந்தோமோ அவர்கள் இளம் வயதுடையவர்களோ, நடுத்தர வயதுடையவர்களோ, முதியவர்களோ, சிந்தனை தெளிவு பெற்றவர்களோ, நம்முடைய உதவியில் வாழ்ந்தவர்களோ, அல்லது அவர்களுடைய உதவியில் நாம் வாழ்ந்த நிலையில் இருப்பவர்களோ, நாம் யோசனை சொன்னவர்களோ அல்லது நமக்கு யோசனை சொன்னவர்களோ, எப்படி நம்முடைய வாழ்வோடு தொடர்புடையவர்களாக அவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்வது முதலாவது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்ததற்கு பின்னர் ஒரு நிரந்தரமான கடமை நமக்கு இருக்கிறது. என்னவென்றால் அவர்களுக்காக நாம துவா செய்வது, அல்லாஹ்விடத்திலே துவா செய்வது. இறைவா, அவருடைய மண்ணறையை விசாலமாக்கு, அவருடைய மண்ணறையை ஒளிமயமாக்கு, அவருடைய மண்ணறையின் கேள்வி கணக்கை லேசாக்கு, மறுமை நாள் ஆகிரத்தில் அவருக்கு உயர்வான சொர்க்கத்தை கொடு என்று நாம் கேட்க வேண்டுமானால் நாம் விரக்தியில் இல்லாமல் இருந்தால் தான் கேட்போம். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இறந்ததற்காகவும் யாரும் 3 நாட்களுக்கு மேல் துக்கம் கடைபிடிக்க கூடாது. 3 நாட்களுக்கு மேல யார் இறந்ததற்காகவும் யாரும் துக்கம் கடைபிடிக்க கூடாது. ஆனால் கணவன் இறந்தால் மனைவி 4 மாதமும் 10 நாட்களும் இத்தா இருக்க வேண்டும். தன்னை அலங்காரம் செய்து கொள்ளாமல் இத்தா இருக்க வேண்டும். அது மட்டும்தான். அந்த உறவுக்குத்தான் 4 மாதம் 10 நாள். கணவன் இறந்து விட்டால் மனைவி 4 மாதம் 10 நாட்கள் இத்தா இருக்க வேண்டும். மற்றபடி தந்தை இறந்து விட்டால் மகனோ, மகன் இறந்து விட்டால் தந்தையோ, இப்படி எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் 3 நாட்களுக்கு மேல் தூக்கம் கடைபிடிக்க கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். என்ன அர்த்தம்? அப்படி நீங்கள் 3 நாட்களை கடந்தும் அந்த துக்கத்தை இதயத்திலேயே அப்படி ஏற்றி வைத்துக் கொண்டு மற்ற வேலைகளில் கவனம் செலுத்தாம அப்படி இப்படி இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க உலக வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரியாத மனிதர் என்று பொருள். இன்னும் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மூமினுக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சிறிய பெரிய துன்பங்கள் வந்தாலும் அதனால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவருடைய இழப்பினாலோ, நமக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுவதனாலோ, இப்படி வாழ்க்கையில ஏதோ காலில் முள்ளு குத்தினாலும் சரிதான், அதற்காக கவலைப்படக்கூடியவர்களாக நாம் இருந்தால் நம்முடைய கவலையினால் அல்லாஹ் நம்முடைய குற்றங்களையும் பிழைகளையும் மன்னிக்கிறான். அப்போ ஒரு மனிதருடைய இறப்பின் மூலம் பலருடைய பிழைகள் மன்னிக்கப்படுகின்றன என்பது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். ஒரு மனிதருடைய இறப்பின் மூலம் பலருடைய பிழைகள் மன்னிக்கப்படுகின்றன, பலருக்கு நன்மைகள் எழுதப்படுகின்றன என்பது அந்த ஹதீஸினுடைய யதார்த்தம். இன்னும் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆஜபன் லி அம்ரில் மூமின், ஒரு மூமினுடைய வாழ்க்கையை நினைத்தால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. சொல்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஜபன் லி அம்ரில் மூமின், ஒரு மூமினுடைய வாழ்க்கையை நினைத்தால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இன் அசாபத்துஹு சர்ராவு ஷகர ஃபகான கைரன் லஹு வ இன் அசாபத்துஹு பர்ராஉ சபர ஃபகான கைரன் லஹு.
அவனுக்கு மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு சம்பவம் அவனுடைய வாழ்க்கையில் நடந்துவிட்டால் அதற்காக அவர் மகிழ்ச்சி அடைகிறார், அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிறார். நன்றி செலுத்தியதனால் அவருக்கு நன்மை கிடைச்சிருது. அதே நேரத்தில் அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு ஏதேனும் ஒரு துன்பம் ஏற்பட்டால் அவர் இறைவனுக்காக அதை சகித்துக் கொள்கிறார். அல்லாஹ் நாடியது நடந்தது என்று அதை சகித்துக் கொள்கிறார், சகிப்புத்தன்மையோடு இருக்கின்றார். அப்படி சகிப்புத்தன்மையோடு இருந்ததனால் அவருக்கு நன்மை கிடைக்கிறது. என் அசாபத்து தர்ராவு சபரஃபகான கைரன் லஹு. அப்போ ஒரு மூமினுடைய வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய சம்பவம் நடந்தாலும் அவருக்கு நன்மை, துக்கமான நிகழ்வு நடந்தாலும் அவருக்கு நன்மை. இது எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அந்த துக்கமும் அந்த கவலையும் நமக்கு நன்மைகளாக மாற வேண்டுமானால் நாம் சகிப்புத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும், நிலை குலையக்கூடாது. நாமே அல்லாஹ்விடம் இருந்து தான் வந்தோம், நாமே அல்லாஹ்ட்ட தான் போக போறோம் என்ற வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்வோமானால் இந்த விரக்தி, இந்த மனக்கவலை, சஞ்சலம் எதுவும் இருக்காது. மனக்கவலையோடு சஞ்சலத்தோடு ஒரு மனிதன் இருந்தால் அவனுடைய தொழுகையில் கூட அவன் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, மனதை ஒருங்கிணைக்க முடியாது. நம்முடைய தொழுகையை கெடுக்கக்கூடிய அளவுக்கான கவலையாக நம்முடைய கவலைகள் மாறுவது என்பது இறைவனுக்கும் நமக்கும் இடையில் நம்முடைய கவலைகள் திரையாக வந்து விழுவதற்கு சமமானது. எனவே அது அந்த அளவுக்கு நம்முடைய கவலைகளை நாம் வளரவிடக்கூடாது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸினுடைய யதார்த்தமாக அமைந்திருக்கிறது. இன்னும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனுடைய பல்வேறு வசனங்களில் மரணத்தை பற்றி சொல்லிக் கொண்டே இருக்கின்றான். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் மரணம் ஒரு பானம், அந்த பானத்தை அனைவரும் அருந்தித்தான் தீர வேண்டும், பருகித்தான் ஆக வேண்டும். அதிலிருந்து தப்பிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா யாருக்குமே விதிவிலக்கு கொடுக்கவில்லை என்று சொல்கின்ற போது அந்த யதார்த்தத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் நமக்கு பாசமானவர்கள் நம்மை விட்டு மறைந்திருக்கலாம். அதை நாம் முதலாவது எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அவர்கள் இந்த உலகத்தில் வந்ததற்கான பர்பஸ் நிறைவடைந்து விட்டதனால் அல்லாஹ் அவர்களை அழைத்து கொண்டான். இதற்கு மேல் அவர்கள் இந்த பூமியிலே இருப்பார்களானால் அது அவர்களுடைய ஆகிரத்துக்கு தீங்காக அமையலாம், அல்லது இந்த உலகத்தில் வாழுகின்ற அவருக்கு நெருக்கமான யாரோ சிலருடைய துன்யா வாழ்க்கைக்கோ அல்லது ஆகிரத்தின் வாழ்க்கைக்கோ அது இடையூறாக அமையலாம், அல்லது அவருடைய துன்யா வாழ்க்கைக்கு அவருடைய கண்ணியம் தரை தட்டி போவதற்கு, அவருடைய மரியாதை குறைந்து போவதற்கு அவருடைய இனிமேல் வரக்கூடிய வாழ்க்கை காரணமாக அமையலாம். எனவே உண்மையான நோக்கத்தை அல்லாஹ் நன்கறிந்தவன். அவரை அல்லாஹ் அழைத்து கொண்டதற்கு அல்லாஹ்விடம் நியாயமான காரணங்கள் இருக்கின்றன.
என்பதை நாம் புரிந்து கொள்வோமானால் இந்த இழப்புகள் எல்லாம் நமக்கு ஒரு பெரிய இழப்புகளாக தெரியாது. அதுதான் உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உண்மையை புரிந்து கொண்டு வாழுகின்ற மக்களாக, அவனுடைய அருளின் மீது பிடிப்பும் உறுதியும் கொண்ட மக்களாக நாம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. இது கோவிட்-19 என்கின்ற இந்த பெருந்தொற்று பரவலிலிருந்து எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த உலகத்தை முழுமையாக விடுவித்து யதார்த்த வாழ்க்கைக்கு, சகஜ நிலைமைக்கு வெகு சீக்கிரமாக திரும்பக்கூடிய நல்ல வாய்ப்பை இந்த உலகத்துக்கு அல்லாஹு தஆலா வழங்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جلالا فأزيد.